சிம்பிள். விபூதி எடுங்க, எழுந்துருங்க.
நான் சின்ன வயசுல இந்து தான். ஹாஸ்டல்ல படிச்சதுனால நாங்க பாவாடிக்கு செய்றோம்.
அததான் சொல்றேன், நீங்க இந்துவாவே இருங்க,
மற்றபடி அதெல்லாம் கோயில் போறதெல்லாம் உங்களுக்கு எந்த கருத்து கிடையாது.
இந்துவாவே இருங்க, விபூதி எடுங்கன்னு.
அதனால உங்க வேலைன்னா அதை பார்த்துட்டு கிளம்புங்க.
அப்ப இங்க இருந்து கிளம்புங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
சும்மா அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம
இனி இங்க பாக்க கூடாது உங்களை.
நாங்க பரவாயில்ல, இந்து குடும்பம் தான்.
அப்படி இருந்தா குங்கும விபூதி இட்டு நீங்க இருக்கணும்.
இந்து ஆனா நாங்க அப்படி இருப்போம்.
இருக்கிறதாண்டா அப்படி இருக்கணும்.
நாங்க பாவரிக்கிறோம் சொல்றீங்களா, அதை நாங்க சொல்லுவோம்.
இருக்கிறதாண்டா அப்படி இருங்க, இல்லைன்னா இங்க இருந்து கிளம்புங்க.
அதை விட்டு தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது. நீங்க சத்தம் போடக்கூடாது.
நான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
நீங்க சத்தம் போட்டு நீங்க கூடாது. உங்க வேலை என்ன அதை பார்த்து
நான் என் வேலை இதான், என் வேலை இதான், என் வேலை இதான். இன்னொரு வாட்டி இங்க படிக்கிறது உட்காந்து Bible படிக்கிறேன், அது படிக்க இங்க வந்தீங்கன்னா அவள் தான் சொல்லிட்டேன்.
சின்ன வயசுல இருந்து இந்து குடும்பம் தான்.
நீங்க சின்ன வயசுல இருந்து இருங்க, இல்ல இதுல இருந்து
போனதுனால நாங்க பாவரிக்கிறோம். பாவரிக்கிற சேர்க்கக்கூடாது சொன்னீங்களா, அதை விட்டுறணும்.
பண்ணக்கூடாது.
அதை விட்டுருங்க. அதை விட்டு தேவையில்லாம ஆகி வந்துருங்க.
நான் தேவையில்லாமல் ஆரோக்கியம் பண்ணலையே.
நீங்க யாரு வந்து சட்டம் பேசுறீங்க?
என்ன சட்டம் பேசுறேன்?
நீங்க சட்டம் பேசுறீங்களா?
என்ன சட்டம் பேசுறேன்?
நீங்க முதல்ல சர்ச்சுக்கு வரீங்க. நீங்க ஏன் சர்ச்சுக்கு வரீங்க? நீங்க ஏன் சர்ச்சுக்கு வரீங்க?
அப்படி எதுக்கு வர? நீங்க எதுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு சர்ச்சுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு இங்க வரீங்க?
நீங்க எதுக்கு சர்ச்சுக்கு வரீங்க? பாவரிக்கு சொல்றதுக்கு
நான் எனக்கு தேவையே இல்லை. நான் 10 வயசு
உங்க ஆளுங்க தான் வராங்க சர்ச்சுக்கு பாவரிக்கிறதுக்கு. நீங்க பாவரிக்கிறீங்க, அது நீங்க பேசக்கூடாது.
நான் வந்து அததான் நான் சொல்றேன்.
உங்க ஆளுங்க சர்ச்சுக்கு வரீங்க பாவரிக்க.
இங்க வந்தா சிவனை பத்தி பேசுங்க,
அது சொன்னீங்களா வாஸ்தவம்.
பார்வதி பேசுங்க, அது படிங்க, விபூதி இட்டுக்கோங்க, குங்குமம் இட்டுக்கோங்க, உட்காருங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அது சொன்னீங்க வாஸ்தவம். நீங்க சொல்ல நான் கேட்டுக்கிறேன். அதை விட்டு தேவையில்லாம பேசுறீங்க.
நான் உனக்கு கோவம் வருதுல உங்களுக்கு இங்க உட்கார்ந்து எதையோ படிக்கிறீங்க,
நான் வந்து சின்ன வயசுல இருந்து இந்து தான். சர்ச்சில் போனதால பாவரிக்க சொல்றேன். அதை சொல்லக்கூடாதுன்னு அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசக்கூடாது.
தேவையில்லை. இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
அதை நான் பண்ண மாட்டேன்.
போங்க, இனிமே இங்க பண்ணக்கூடாது.
அதை நான் பண்ண மாட்டேன்.
என்னம்மா
அதை விட்டுட்டு
பாவரிக்கு உட்காந்து படிக்கிறாங்க, ஜீசஸ் கிறிஸ்டின் உட்காந்து படிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கு.
என்ன படிச்சிட்டு இருக்கு?
நான் சர்ச்சு சின்ன வயசுல இருந்து இந்து குடும்பம் தான். சர்ச்சுக்கு போனதால அங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னா பாவரிக்கு சொன்னா நம்ம செஞ்ச பாவம்லாம் தீந்துரும் சொல்லிட்டு நான் எழுதிட்டு சொன்னேன். நீங்க என்னம்மா படிக்கணும்னு கேட்டாங்க. அம்மா நான் பாவரிக்க சொன்னேன்னு சொன்னேன். அதெல்லாம் நீங்க படிக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு எதுக்கு இங்க உட்காந்து படிக்கணும்?
ஆமா, இங்க உட்காந்துலாம் படிக்க கூடாது.
நான் அதுவும் நான் படிக்க மாட்டேன்.
ஓகே, சரி.
அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இங்க வந்தீங்கன்னா ஸ்தோத்திரம் சொன்னாதான் படிக்கணும்.
4 நாளா படிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இன்னைக்குதான் பாக்குறேன். நான் இல்ல அவ தாசனா கேளுங்க, இங்க இருக்காங்கன்னா விபூதி எடுக்க சொல்லுங்க, குங்குமம் எடுக்க சொல்லுங்க.
இனிமேல் சொல்லுங்க.
நான் அப்படிதான் வரும். கோயில்ல கூட்டமா இருந்தா நான்
இனிமேல் இங்க வந்து இதெல்லாம் படிக்காதீங்க. நீங்க அப்படி படிக்கிறதா இந்த சென்ட் தாமஸ் சர்ச்சு இருக்குல்ல, சர்ச்சில் வந்து போயிருந்தா
சர்ச்சில் போய் படிங்க. அது
சாப்பிட்டு முடிச்சோன்னா
படிங்கம்மா.
அவங்க எங்க வேணாலும் படிக்கிறானே
நான் படிக்க மாட்டேன்.
அதுவாம்மா, அங்க போய் வந்து படிக்காதீங்க, சண்டே கூடாது.
அண்ணா, எங்க வேணாலும் படிக்கிறானே, இங்க படிக்க கூடாது, அவ்வளவுதானே.
ஓகே, இங்க படிக்காதீங்கம்மா.